ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து இடியாப்ப கொத்து செஞ்சுருக்கோம். பார்த்திங்கன்னா விளங்கும். பாருங்கள், இடியாப்ப கொத்து எப்படின்னு கேட்குறீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வீட்டில் அவிச்ச இடியாப்பம் வந்து மிச்சப்பட்டுருச்சு. சரியா? ஒரு 20 இடியாப்பம் வந்து மிச்சப்பட்டுருச்சு. இப்போ அதை வச்சு நம்ம வந்து கொத்து தயாரிச்சிருக்கோம். எப்படி தயாரிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, தேவையான வெங்காயம், பச்சை கொச்சிக்காய், கருவேப்பிலை எல்லாம் வெட்டி போட்டு எண்ணெயில் வதக்கிட்டு, அதுக்கப்புறம் கேரட்டும் லீக்ஸும் போட்டு அதில் வந்து சேர்த்து நல்லா வதக்கிட்டு, சுப்கட்டி அதாவது மெகி கொஞ்சோண்டு போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு 3 முட்டை அடித்து ஊற்றிருக்கோம். பார்த்திங்கன்னா விளங்கும். 3 முட்டையை வந்து அடித்து ஊற்றி நல்லா அதையும் எல்லாம் போட்டு கிண்டிட்டு, அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நம்ம பிச்சு வச்சுருக்க இடியாப்பத்தை வந்து இதில் கொட்டி கிண்டிட்டோம். இதுதான் வந்து இடியாப்ப கொத்து. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் இடியாப்பம் மிச்சம் பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால், சின்ன பிள்ளைங்க உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னு சொன்னால் இப்படி செஞ்சு கொடுங்க. அந்த பிள்ளைங்க வந்து ரொம்பவே ஆசையாக சாப்பிடுவாங்க, ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு சின்ன பருப்பு கறி வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து நைட்டு சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு இடியாப்ப கொத்தை வந்து மறக்காமல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஓகேவா? மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.